It's Saturday morning, as usual day start ஆயிடுச்சு. Because இப்போ அவ்வளோவா வேலை இல்லை. பாப்பா அம்மா வீட்டில் இருக்கனால பாப்பா நம்ம வீட்டில் இருந்தானா க்ரையான்ஸு, ஸ்கெட்சு, வரையிறேன் எழுதுறேன் பேரில் வீடெல்லாம் பரப்பி வச்சுருப்பேன். அதை ரீஅரேஞ்ச் பண்ணுறது எனக்கு பெரிய வேலையாக இருக்கும். இப்போ சாமியும் கும்பிடுறதுலேயே ரொம்ப லேசி ஆகிட்டேன். பாத்திரம் எவ்வளோ வேணாலும் விளக்குவேன், ஆனால் அந்த கழுவி காய வச்சு ரீஅரேஞ்ச் பண்ணுற வேலை எனக்கு சுத்தமாக பிடிக்காது. என்ன மாதிரி யாராவது இருந்தீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. இன்றைக்கி மதிய லஞ்சுக்கு சிம்பிளாக தண்டைங்கீரை தொக்கு தான் ரெடி பண்ணியிருந்தேன். இது எப்படி பண்ணலாம் ஃபஸ்ட்டு பார்க்கலாம். கடாயில் நல்லெண்ணெய் விட்டு சோம்பு பொரிஞ்சதுக்கப்புறம் பூண்டு, சின்ன வெங்காயம், தக்காளி நல்லா வதக்கிக்கோங்க. அதோட மஞ்சத்தூள், காரத்துக்கேற்ப தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இது கொஞ்சம் காரமாக இருந்தால் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதோட தண்டைங்கீரை சேர்த்து ரெண்டு நிமிஷம் சாட்டை பண்ணுங்கள். அதுலேருந்து தண்ணி வந்து பிரேக்கேஜ் ஆகும். எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்ற தேவையில்லை. தட்டு போட்டு மூடி 5 நிமிஷம் வேக வச்சதுக்கப்புறம் அப்புறம் சூடாக சாதம் போட்டு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி எங்கள் ஏரியாவில் செம்ம மழை. மழை பெஞ்சதுக்கும் கரண்டும் இல்லையா, நல்லா ஜில்லுன்னு கிளைமேட்டுக்கு ஹாட் அண்ட் ஸ்பைசஸ் சாப்பிட ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஒன்ஸ் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம வீடியோ பார்க்குறீங்க, லைக் பண்ணவே மாட்டீங்க, ப்ளீஸ் லைக் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்.